தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய விஸ்வகர்மா உறவுகள், இந்த யுனிவர்சல் விஸ்வகர்மாவில் இணைந்து இருக்கிறவங்க தவறாமல் இந்த காணொளிக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பேர், மொழி, மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடியை கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெலுங்கு விஸ்வகர்மா மேட்ரிமோனி அப்படிங்கிற குரூப்பிலிருந்து, நம்மளுடைய குரூப்பிலிருந்து இன்விடேஷன் வரும். ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்ம குரூப்பு தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு. எதற்காக இந்த முயற்சி அப்படின்னா, ஏற்கனவே தமிழ் விஸ்வகர்மாக்களுக்காக இதை எடுத்துட்டோம். இப்போ தெலுங்கு விஸ்வகர்மாக்களுக்கான இந்த முயற்சி. ஸோ நம்மளுக்கு நம்மளே வந்து பார்த்திங்கன்னா திருமண வரன்களை தேடிக்கொள்வதற்காக இந்த யுனிவர்சல் விஸ்வகர்மாவில் இணைந்து பயணிக்கிற தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய விஸ்வகர்மாக்களுக்கு முதல் கட்டமாக எடுக்கிறோம். இது தெலுங்கு விஸ்வகர்மாக்களுக்கான பதிவு. ஏற்கனவே தமிழுக்கு வெளியிட்டுட்டேன், இனி மலையாளத்துக்கு தனியாக வரும். ஸோ தவறாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் இணையும் பட்சத்தில் நம்மளுக்கான தகவலை நம்ம அங்கே போஸ்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு உங்கள் மாப்பிள்ளை வீடாக இருந்தால் உங்களுடைய தகவல் அங்கே போடப்படும், பெண் வீடாக இருந்தாலும் அங்கே பரிமாறப்படும். ஸோ நீங்களே உங்களுக்கான வரன்களை தேடிக்கொள்றதுக்காக ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ ஒரு சாமானியனாக நானும் உங்களைப் போல் ஒரு நடுத்தர வர்க்கமாக இருந்து இந்த முயற்சியை முன்னெடுக்கிறேன். எனக்கு இருக்கிற 1000 பிரச்சனைக்கு நடுவில். ஸோ அதனால் அதெல்லாம் புரிஞ்சுட்டு பொதுநல நோக்கோடு பயணிக்கிற இந்த பக்கத்தை உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. 4 பேர் பலன் பெறணும்னு நினச்சா அதை பகிர்ந்து விடுங்க. தமிழ் இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள், தெலுங்கு இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள், மலையாளம் இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள். ஸோ தவறாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.